பத்மையுடன் தொடர்பு, நாளை சிஐடியி்ல் முன்னிலையாகும் நாமல் ராஜபக்ஷ. கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு, முன்னாள் அமைச்சர்களுக்கு இறுகும் பிடி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுதலையாக போகும் கைதிகள். உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை தடுக்க புதிய திட்டம். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக தலைவரான கெகல்பத்ர பத்மே என்ற மண்தினு பத்மஸ்ரீ பெரேராவுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவர் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கெகல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் 6 சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளும் அடுத்த சில நாட்களில் தங்கள் வாக்குமூலங்களை பதிவு செய்ய சிஐடிக்கு அழைக்கப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்த விரும்பும் ஒரு பெண் அரசியல்வாதியும் அந்த அரசியல்வாதிகளில் ஒருவர் என்றும் தெரிய வருகிறது. பத்மி மற்றும் பிற குற்றவாளிகள் குறித்து CID அதிகாரிகள் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் இந்த அரசியல்வாதிகள் அடுத்த சில நாட்களில் அழைக்கப்படவுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை பத்மியுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்றைய தினம் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்துள்ளது. இதுவரை கிடைத்த தகவலின்படி அரசியல்வாதிகள் பத்மியுடன் மிக நெருக்கமான தொடர்புகளை கொண்டிருந்தனர் என்பது தெரிய வந்துள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசியல்வாதிகள் பத்மியுடன் நிதி பரிவர்த்தனைகள் செய்துள்ளனரா என்பதையும் குற்றங்களில் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பதையும் கண்டறிய மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். கெகல்பத்ர பத்மே, பாணந்துர நிலங்க, ஹமோண்டோ சாலிந்த மற்றும் தெம்பிலி லக்ரு ஆகியோர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தோனேசியாவில் இந்தோனேசிய காவல்துறையினருடன் இணைந்து இலங்கை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். பின்னர் கெகல்பத்ர பத்மே, பாணந்துர நிலங்க மற்றும் ஹமாண்டோ சலிந்த ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டதுடன் பெக்கோவ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோர் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள் பிரசன்ன ரணதுங்க மற்றும் ஷமல் ராஜபக்ஷ ஆகியோரிடம் பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ர பத்மேவுடன் அவர்கள் கொண்டிருந்த தொடர்புகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை திங்கட்கிழமை விசாரணையை மேற்கொண்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தோனேசியாவில் பத்மே கைது செய்யப்பட்டு பின்னர் அவர் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டதை தொடர்ந்து இந்த விசாரணை நடத்தப்பட்டது. போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஆயுதங்கள் கையாளுதல் குற்றச்சாட்டுகள் உட்பட அரசியல் பிரமுகர்களுக்கும் சந்தேக நபரின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்பிற்கும் இடையிலான சாத்தியமான தொடர்புகள் குறித்து புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. CID தலைமையகத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய ரணதுங்க குற்றவியல் தொடர்புகள் குறித்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்தார். இருப்பினும் சந்தேக நபரின் குடும்பத்தினருடன் தற்காலிகமாக பழகியதை ஒப்புக்கொண்டார். அவரது தந்தையை நான் அறிவேன், ஏனெனில் அவர் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர். ஆனால் பாதாள உலக குழு தலைவருடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். குடும்பத்துடனான தனது மட்டுப்படுத்தப்பட்ட தொடர்புகள் குறித்த விவரங்களை ஏற்கனவே புலனாய்வாளர்களுக்கு வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஷமல் ராஜபக்ஷ பத்திரிகையாளர்களுக்கு எந்த அறிக்கையும் வெளியிடாமல் வளாகத்தை விட்டு வெளியேறினார். ஹெகல்பத்ர பத்மே கும்பலை ஒடுக்குவதற்கான பரந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த விசாரணை நடத்தப்படுகிறது. 78வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு 49 கைதிகளுக்கு விசேட ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் ஏ.ஜே. கஜநாயக்க தெரிவித்தார். அரசியல் அமைப்பின் 34வது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் கீழ் இந்த சிறப்பு மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளுக்கு அவர்கள் பூர்த்தி செய்த ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு வாரம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்கப்படுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 75,000 ரூபாய்க்கும் குறைந்த அபராத தொகையை செலுத்த தவறியமையாக சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளின் எஞ்சிய தண்டனை காலமும் ரத்து செய்யப்படவுள்ளது. 2025ஆம் ஆண்டு கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையின் உயிர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்திற்கான செயல்முறை பரீட்சைகள் எதிர்வரும் 7ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைகள் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை 74 பரீட்சை நிலையங்களில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களுக்கு அனுமதி பத்திரங்கள் அந்தந்த பாடசாலை அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கும் அனுமதி பத்திரங்கள் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அனுமதி பத்திரங்கள் கிடைக்கப்பெறாத விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக நேற்றைய தினம் முதல் அவற்றை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்கள் மற்றும் ஏனைய வழிகளூடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எதிர்பார்ப்போர் ஆள்கடத்தல் மற்றும் பல்வேறு மோசடிகளில் சிக்குவது அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஆள்கடத்தலுக்கு எதிரான சட்டம், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சட்டம் மற்றும் விசாரணைகள் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு வழங்கும் வேலை திட்டங்களை முன்னெடுக்க அந்த பணியகம் தீர்மானித்துள்ளது.
இதன் முதற்கட்ட வேலை திட்டம் அண்மையில் அனுராதபுரம் மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்களுக்கு மிகவும் நெருக்கமான மற்றும் உள்ளூர் அளவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் குழுவினரான காவல்துறை அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு வழங்குவதன் மூலம் மக்களுக்கு மிகவும் துல்லியமான மற்றும் வினைத்திறனான சேவையை வழங்க முடியும் என பணியகம் எதிர்பார்க்கிறது. தற்போது அதிகளவிலான இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் அவர்கள் மோசடியாளர்களிடம் சிக்குவதை தடுப்பதும் மோசடியாளர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்துவதுவே இந்த வேலை திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். யாழில் கிருமி தொற்றினால் சிறுவன் ஒருவன் நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் இருபாலை வீதியைச் சேர்ந்த மகேந்தன் லர்மிகன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், சிறுவனுக்கு நேற்று தினம் வயிற்றோட்டம் ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று தினம் பிற்பகல் 5 மணிக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு அவர் உயிரிழந்துள்ளார். வயிற்றோட்டம் ஏற்பட்டு உடலில் நீர்ச்சத்து குறைந்து கிருமி தொற்றினால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் முன்னெடுத்து வருகின்றார். புதிய அணு ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தைக்கு வராவிட்டால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையில் மத்திய கிழக்கு பகுதியில் அமெரிக்க படைகள் பல நாட்கள் நீடிக்கும் விமான ராணுவ பயிற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. இந்த பயிற்சிகள் அவசர சூழலில் படையினரை விரைவாக அனுப்புதல் மற்றும் குறைந்த வளங்களுடன் தாக்குதல் நடவடிக்கைகள் நடத்தும் திறனை மேம்படுத்துவதற்காக நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. ஈரானில் நடைபெற்ற அரச எதிர்பார்ப்பு போராட்டங்களை கடுமையாக அடக்கியதை அடுத்து கடந்த வாரம் விடுத்த மிரட்டலை ட்ரம்ப் மீண்டும் நினைவூட்டியுள்ளார். இந்த நிலையில் நியாயமான மற்றும் சமமான அணு ஒப்பந்தத்திற்கான ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்றும், இல்லையெனில் கடந்த ஆண்டு நடந்த தாக்குதலை விட கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேரம் விரைவாக முடிந்து வருகின்றது என ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதனால் அமெரிக்கா ஈரான் இடையே பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. பத்மையுடன் தொடர்பு, நாளை சிஐடியில் முன்னிலையாகும் நாமல் ராஜபக்ஷ. கெஹல்பத்ர பத்மையுடன் தொடர்பு, முன்னாள் அமைச்சர்களுக்கு இறுகும் பிடி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுதலையாக போகும் கைதிகள். உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை தடுக்க புதிய திட்டம்.